சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு. நம்ம nel போட்டிருந்தோம்ல, அதுக்கு டெய்லி காலையில் காவலுக்கு வர வேண்டியது தான் இப்போதைக்கு வேலை. ஏன்னா இன்னும் ஒரு பதினஞ்சு நாளைக்கு வேர் நல்லா பிடிக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நம்ம காவலுக்கு நின்று தான் ஆகணும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி குருட்டு கொக்குன்னு சொல்லுவோம். இதுவும் கொக்கு ரகத்தில் ஒன்று சேர்ந்தது தான். இது வந்து பூச்சை பிடிக்க போகிற அப்படின்னு சொல்லி வேறு பிடிச்சி இழுத்து வச்சிரும். அப்படி இல்லைன்னா போகிற போக்கில் nel இதை அப்படியே மிதித்து சமட்டி வச்சிரும், உள்ளே சவதிக்குள்ளே அமுக்கி வச்சிரும். அதனால நம்ம காலையிலே வயலுக்கு வர வேண்டியதாகி போச்சு. காலையில் ஏழு மணிக்கு வயலுக்கு வந்தாலும் சுற்றி எந்த அளவுக்கு பனி இருக்குன்னு பாருங்கள். இந்த தடவை என்னென்னு தெரியல, பனி ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், நம்ம makka cholam தாங்க. makka cholam எல்லாமே கருது நல்லாவே விளைய ஆரம்பிச்சிருச்சு. சுற்றி காட்டுப்பனி கம்பி கட்டியிருந்தால வரக்கூடாது. இதுக்கப்புறம் காட்டுப்பனியோட வரத்து ரொம்பவே நல்லாவே குறைஞ்சிருச்சு. உள்ளே எதுவும் வந்த மாதிரிக்கு தெரியலை. வயலையும் ஓரளவுக்கு சுற்றி பார்த்துருக்கேன். இப்போ கடைசி ஒரு ரெண்டு மூணு நாளாக எந்த அளவுக்கு காட்டுப்பனிகள் வரத்து குறைஞ்சிருச்சு பார்த்தீங்கனாலே தெரியும். makka cholam கொஞ்சம் நல்லா நெடுவமாகவே வருது இந்த தடவை. அதுவும் ரெட்டக்கருது பிடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. ஆனால் இந்த கருது மட்டும்தான் முழுசாக வரும். அந்த ரெட்டக்கருது கடைசியில் உள்ளது வந்து அதுவே உளுந்துரும். நல்லா உரம் கொடுத்தோம் அப்படின்னா அதுவும் நல்லபடியாக வரும். அதுக்கு என்ன பண்ண முடியுது என்னன்னு பார்ப்போம். அப்படி இல்லைன்னா இந்த ஒரு ஒரு கருதுகளோடைய நிறுத்திக்கிறதுக்கு பார்ப்போம். சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.